அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு குரு பயிற்சி பலன்கள். இந்த குரோதி வருடம் சித்திரை 18ஆம் நாள் மே 1ஆம் தேதி மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறாருங்க. ஸோ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு? ஸோ குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான நோய் மற்றும் சத்ருஸ்தானத்தில் தான் இந்த குரு பகவானுடைய பயிற்சியானது நடைபெறுது. ஸோ குரு இருக்கக்கூடிய இடங்களை விட பார்க்கக்கூடிய இடங்களுக்கு பவர் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது ஜாஸ்திங்க. ஸோ தனுசு ராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிற ஒரு ராசி அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வரக்கூடிய கிரக பயிற்சி, அதாவது இந்த குரு பயிற்சி தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ தனுசு ராசி அன்பர்கள், ஸோ குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எந்த ஒரு விஷயத்துக்கும் யாருக்கும் கெடுதலே பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க. ஸோ மற்றவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுவீங்க, ஆனால் உங்களுக்கு எல்லாருமே கெடுதல் மட்டும்தான் பண்ணுவாங்க. ஸோ ஏன்னா ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்குங்க. எல்லா விஷயத்தையுமே வந்து தெளிவாக பண்ணுவீங்க, ஆனால் இருந்தாலும் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பண்ண விஷயங்கள் அது கரெக்டாக தப்பா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே சில விஷயங்கள், ஆனால் நீங்கள் சரியாக தான் பண்ணியிருப்பீங்க, இருந்தாலும் ஒரு சந்தேகத்தோடையே இருப்பீங்க. ஓகே, நம்ம பண்ண விஷயங்கள் கரெக்டான ஓடி ஓடி போய் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க, ஆனால் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு யாருமே இல்லைங்க. ஒரு விஷயம் நம்மக்கிட்ட வந்து உதவி அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய சூழ்நிலை, எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் அதை விட்டுட்டு அவங்களுக்காக நீங்கள் போய் உதவி பண்ணுவீங்க. ஸோ அது வந்து பிறவிலேயே உங்களுக்கு அந்த அமைப்பை கொண்டவர்கள் நீங்கள். ஸோ மற்றவங்களுக்கு ஓடி ஓடி போய் உதவி பண்ணுறோம், மற்றவங்களுக்கு தேடி தேடி போய் நல்லதை பண்ணுறோம். ஆனால் நமக்கு யாருமே அந்த மாதிரி பண்ணுறதில்ல. நம்மளை எல்லாருமே வந்து ஒரு விரோதியாக பார்க்குறாங்க. நம்மளால் பயனடைஞ்சவங்க கூட நம்ம பேரை சொல்கிறதுக்கு ரொம்ப சங்கடப்படுறாங்க. இவர் தான் எனக்கு இந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்தாரு, இவரால் தான் இன்னைக்கு எனக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு வந்து அடுத்தவங்ககிட்ட சொல்கிறதுக்கு கூட சூழ்நிலை இல்லாமல் போச்சு. ஸோ தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி இருக்குங்க. நம்ம வந்து யாருக்குமே எந்த கெடுதலும் நினைக்க மாட்டோம். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளை வந்து பகையாலேயே பார்ப்பாங்க. நம்ம அவங்களுக்கு நல்லது பண்ண போய் கடைசியில் அதுவே கெட்ட பேராக மாறுறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே ரெகுலராக நடந்துட்டு இருக்கிறது. ஸோ இந்த கடந்த சில காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இந்த ஏழரை சனியோட தாக்கத்திலிருந்து விடுபட்டு இன்னுமே அதே சூழ்நிலையில் இருக்குமே அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கக்கூடிய அளவுக்கு தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது போயிட்டே இருக்குது. அதே போல் இந்த குரு பயிற்சியாவது நல்ல யோகத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிற ஒரு குரு பகவான், இவர் வந்து 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. ஸோ சுபகிரகம் ஆறாம் இடத்துக்கு வந்தால் அசுப பலன்கள் குறையும் அப்படிங்கிறது தான் ஐதீகமே. அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, இல்லை ஆறாம் இடத்துக்கு போச்சு அப்படின்னா ஆறில் குரு இருந்தால் ஊரே பகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே சூழ்நிலைகள் மறுபடியும் நமக்கு நீடிக்குமா? ஏற்கனவே இருக்கிற பகையவே என்னால் சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பயிற்சியாவது நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. இது வரைக்கும் தொழிலில் இருந்து வந்த எதிரிகள் அப்படிங்கிறது விலகுவாங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காருங்க. அதே போல் அந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு 3 இடங்கள் பார்வை, 5, 7 மற்றும் 9. ஸோ உங்கள் ராசிக்கு இந்த குரு பகவானுடைய பார்வை அப்படின்னு சொன்னால் 2, 10 மற்றும் 12 ஆகிய 3 இடங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வை இருக்கு. ஸோ 10ல் வந்து குருவுடைய பார்வை படுறதுனால செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், எதிரிகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகுவாங்க. தேவையான பணம் அப்படிங்கிறது கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஒரு கான்ட்ராக்ட் வேலையை எடுத்து செய்கிறோம், அந்த கான்ட்ராக்டுக்கு தேவையான பணம் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கல, யாராவது கொடுத்து உதவி பண்ணாங்க அப்படின்னா இதை வந்து சக்ஸஸ் பண்ணி காட்டி அந்த பணத்தை எடுத்து அவங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ இந்த கான்ட்ராக்ட் வேலையை நான் முடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை படுறதுனால வலியுமா வந்து சில பேர் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது வரும். ஸோ தனத்தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது தீருங்க. தொழிலில் நல்ல ஒரு மாற்றம், உங்களுடைய வேலை விஷயமா வெளிநாடு சென்று வரக்கூடிய அளவுக்கு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுதுங்க. ஸோ தொழிலில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. தொழிலில் நல்ல ஒரு மாற்றம், அதே போல் தொழிலுக்கு தேவையான சில தன தட்டுப்பாடு, அதாவது பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக நடக்க போதும். ஸோ தொழிலில் நீங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புங்க. உங்களை தேடி சில கான்ட்ராக்ட், சில ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது உங்களை தேடி வருங்க. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவதற்கான வாய்ப்புகள். அதே போல் நீங்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸை வந்து கரெக்டான விதத்தில் செஞ்சு அதில் நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு தருணமாக இருக்க போதுங்க. அதே போல் இந்த வேலையில் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்குங்க, எந்த ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கலைங்க. அதே போல் எனக்கு மேலே இருக்கிற ஹையர் அத்தாரிட்டிங்கெலாம் என்னை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, என்னை வந்து அவங்களோட வேலைக்கு அவங்க வேலையை முடிக்கிறதுக்காக மட்டுமே தான் பயன்படுத்துகிறாங்களே தவிர எனக்கு என்ன தேவையோ, இவ்வளோ வருஷமாக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்கேன், எந்த வேலை கொடுத்தாலும் பர்ஃபெக்டாக செய்வாங்க. ஸோ அது வந்து ராசிக்கூட ஒரு ஸ்பெஷல் கேட்டகரின்னு சொல்லுவாங்க. எந்த வேலையோ ஒன்று உங்கள்கிட்ட கொடுத்தாங்கன்னா மற்றவங்க பண்ணுறதோட நீங்கள் ஸ்பெஷலாக பண்ணி முடிப்பீங்க, ஈஸியாக பண்ணி முடிச்சுன்னா சீக்கிரம் முடிச்சிருவீங்க. ஸோ உங்களுக்குன்னு சில தனித்திறமைகள் இருக்குது. ஸோ அந்த திறமைகள் மற்றவங்க மட்டும்தான் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த திறமை எந்த விதத்துலையும் உங்களுக்கு பயன்படலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த வேலையிலையும் அதே மாதிரி தாங்க போயிட்டுருக்கு. எனக்கு வந்து எந்த ப்ரொமோஷன் அப்படிங்கிறது இல்லை. அதே போல் ஹையர் அஃபிஷியல் என்னை வந்து நல்லா யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் எனக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போகுது. இந்த 10ஆம் இடத்துல குருவுடைய பார்வை, அதே போல் தனஸ்தானத்தில் குருவுடைய பார்வை படுறதுனால இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், இந்த வேலை விஷயத்தில் ஹையர் பொசிஷன் அப்படிங்கிறது கிடைக்கிது. அதாவது உங்களுடைய பதவி உயர்றதுக்கான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மாதம், அதாவது மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அதே போல் சேலரி இன்க்ரிமெண்ட் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, உங்கள் ஒர்க் எல்லாமே கரெக்டான விதத்தில் பார்த்துட்டு தான் இருந்திருப்பாங்க. உங்களுடைய எஃபோர்ட், அதாவது உங்களுடைய திறமைகளை கையாண்டு அந்த திறமைகள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் இந்த குரு பயிற்சி காலம் கொடுக்க போகுது. அதே போல் உயர் அதிகாரிகளோடு கூட வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறதுக்கு, அவங்க கூட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது தீருங்க. உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்களுக்கு சில ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுங்க. அதே போல் ஃபாரின் ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, புதுசாக ஒரு வேலைக்கு தேடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், அதாவது அந்த அசுப இடத்துக்கு போனாலுமே சுப பலன்களை தான் கொடுப்பாருங்க. அதனால் உங்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில யோகங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்கள் வேலை விஷயமா ஃபாரின் ட்ரிப் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு நீங்கள் அச்சீவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஃபாரின் ட்ரிப்புக்கு ஒரு டூருக்கு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு உங்கள் கம்பெனியில் சில ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது முடியுங்க. உங்கள் டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஃபாரின் ட்ரிப்பை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கு வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாக போகுது. ஸோ வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுதுங்க. அடுத்தபடியாக இந்த திருமணம் சார்ந்த சில தடைகள், அங்கே எப்போ பார்த்து இந்த கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய தடையாகவே இருக்குங்க. ஏன்னா எனக்கு வந்து சில ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது, ஃபேமிலி பிரச்சனை, அதாவது குடும்ப பொறுப்புகளை ஏற்று நடத்த வேண்டிய சூழ்நிலை, அதாவது இளம் வயதுலேயே வந்து குடும்ப பொறுப்புகளை ஏற்று நடத்த வேண்டிய சூழ்நிலை, கூட பிறந்த சகோதரிகளுக்கு எல்லாத்துக்கும் திருமணம் பண்ணி ஒரு வீடு கட்டி ஒரு வண்டி வாகனம் வாங்கி இது எல்லாத்தையும் செட்டில் ஆகிட்டு நான் வந்து மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். திடீர்னு பார்த்தா அதுவே கடைசியில் எல்லாமே செட்டில் ஆகிட்டு வெளியே வந்து பார்க்கும்போது வயசாயிருச்சுங்க. ஸோ இந்த காலகட்டங்களை இப்போ போய் நம்ம பார்க்கும்போது நிறைய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்து வேண்டான்னு சொன்ன பொண்ணுங்கள்லாம் இப்போ நம்மளை பார்த்து வேண்டான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகளை மாறிடுச்சு. இந்த கல்யாணம் அப்படிங்கிறது ஒன்று நடக்குமா, அந்த சுப நிகழ்வுகள் எனக்கு நடக்கவே நடக்காதா, நீண்ட நாளாக இது ஒரு தடையாகவே இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல சுப நிகழ்வுகளாக இருக்க போதுங்க. ஆறில் குரு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது கொடுக்க போது அசுப பலன்களை நீக்கி சுப பலன்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சில யோக காலமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்க போதுங்க. ஸோ நீண்ட நாட்களாக இருந்து வந்த திருமண தடை அப்படிங்கிறது அகண்டு கூடிய விரைவில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் அந்த திருமணம் நடந்து குழந்தை பாக்கியம் இல்லை, இந்த குழந்தை அப்படிங்கிறது ரொம்ப வருஷமாக இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கு கொஞ்சம் கேப் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, ரெண்டாவது குழந்தைக்கான ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டோம். எங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கா இல்லையா, இந்த குரு பயிற்சி எங்களுக்கு யோகத்தை கொடுக்குமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போதுங்க. இது வரைக்குமே வந்து குரு பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, அந்த பண்ணிட்டு இருந்தாருங்க. அதனால அந்த நேரங்கட்டிலேயே நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே நல்ல ஒரு வெற்றி பலன் கொடுக்கும். இப்போ 6ஆம் இடத்துக்கு பயிற்சி அடைஞ்சது இன்னும் ஒரு நல்ல பலன்கள், அதாவது அதாவது அசுர பலம் கொண்ட ஒரு குருவாக இருக்க போகிறாருங்க. அதே நேரத்தில் இதுவரைக்கும் நீங்கள் மருத்துவ ரீதியாக எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைஞ்சு இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான எல்லா யோகமும் கண்டிப்பாக கொடுக்க போதுங்க. அதே போல் வண்டி வாகனம் வாங்கணுங்க, ஒரு வீடு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கு உண்டான பணமே என் கைக்கு வரவே மாட்டேங்குதுங்க, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, செஞ்ச வேலைக்கு உண்டான சம்பளமும் வரல, கொடுத்த ஆர்டர் கரெக்டான நேரத்தில் செஞ்சு முடித்தேன், அதுக்கு உண்டான பணமும் வரல, நான் ஒரு இடத்துல பணத்தை கொடுத்தேன், அந்த பணமும் என் கைக்கு வரலைங்க, எனக்கு எப்போ தான் இந்த பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க, அந்த பணமெல்லாம் வந்துச்சுன்னா ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வீட்டில் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்ருக்கோம், அதுக்கு உண்டான முயற்சி எடுப்போம், அப்படி இல்லையா அந்த வீடு வந்து ரொம்ப ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், அதுவுமே என்னால் முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ரெண்டாம் இடமான குடும்பம் தனஸ்தானத்தில் வந்து இந்த குரு பகவானுடைய பார்வை படுறதுனால கண்டிப்பாக இதுவரை இருந்து வந்த பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. பணம் எங்கெல்லாம் கொடுத்தீங்களோ அதெல்லாம் உங்களை தேடி வர்றதுக்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக அமைய போகுது. இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்க போதுங்க. இது வரைக்கும் இருந்த அந்த பண பிரச்சனைகள் தீரும். கடன் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் அப்படிங்கிறது குறைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா கடன் அப்படிங்கிறது கடந்த காலகட்டங்களில் நிறைய கடன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமையே உருவாயிருக்குங்க. யாருக்காவது ஹெல்ப் பண்ண போய் கடைசியில் அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக நடந்திருக்கும். பணம் வாங்கி கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் உங்களுக்கு வராமல் போயிருக்கும். ஸோ இதனால் கடன் பட்டு மற்றவங்க கடனுக்காக நீங்கள் வட்டி கட்டக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாயிருக்கும். ஸோ சொந்த பந்தங்கள் மத்தியில் தேவையில்லாத ஒரு அவப்பேர் உருவாயிருக்குங்க. ஸோ உங்களை எல்லாருமே ஏளனமாக பேசக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் வந்திருக்கும். இந்த குடும்பம் தனஸ்தானத்தில் இந்த குரு பகவானுடைய பார்வை கண்டிப்பாக ஒரு யோக காலமாக இருக்க போது இதுவரை இருந்து வந்த பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். நீங்கள் கொடுத்த இடத்துல கரெக்டான நேரத்தில் பணம் திரும்ப வரும். வாங்கின இடத்துல கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ ஏன்னா லோன் ஏதாவது அப்ளை பண்ணாலும் ஒரு சீட்டு போடுறதுக்கான சூழ்நிலை உருவாகும். இல்லை பேங்க் மூலமாக லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சியில நடக்கும். இதனால் கடன் கட்டிட்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடிய யோக காலமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்க போதுங்க. அதே போலங்க இந்த கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் மற்றவங்களால் ஏதாவது ஒரு விதத்தில், ஏன்னா உங்கள் அப்பா அம்மாவை பற்றி பேசுறது எங்கள் அப்பா அம்மாவை பற்றி பேசுறதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் குடும்பத்தை ஒருத்தர் தேவையில்லாமல் மாற்றி மாற்றி பேசி அவங்க மூலமாக தான் உங்களுக்கு பிரச்சனைகள். நீங்கள் நல்லபடியாக தான் இருக்கீங்க, ஆனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நபர்களை பற்றி பேசும்போது தான் உங்களுக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் உருவாகும். எங்கள் அப்பாவை பற்றி அப்படி பேசுகிறேன், எங்கள் அம்மாவை பற்றி அப்படி பேசுகிறேன், அண்ணன் தம்பிகளை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிட்டு மனைவி கணவரை குறை கூறுவதும், அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கணவர் மனைவியை பார்த்து குறை கூறுவதும் இதுவே ஒரு வாடிக்கையாக இருந்தது. இதனால் கணவன் மனைவிக்கிடையே அந்த கருத்து வேறுபாடுகள் அதிகமாகி குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத நபர்கள் மூலமாக வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது அடுத்தவங்களை பற்றி பேசி பேசி உங்கள் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போயிடுச்சுங்க. ஸோ இந்த குடும்ப சூழ்நிலைகள் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சி நடக்க போகுது. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் இந்த குரு பகவானுடைய பார்வைப்படுறதுனால குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் விலகுங்க.
அண்ணன் தம்பிகளோட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்த சில மனக்கசப்புகள் அப்படிங்கிறது விலகி சொந்த பந்தங்கள் ஒரு குடும்பமாக சேர்ந்து எங்கேயாவது நீண்ட தூர பயணங்கள். அதே போல் இந்த குருவுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு 12ஆம் இடத்துல படுறதுனால விரய மோட்சம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஏன்னா தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் வந்து பணம் செலவு பண்ணுறதை கொஞ்சம் யோசித்து பண்ணணுங்க. அதே போல் இந்த பணம் நஷ்டமாகறதுக்கான சூழ்நிலை, மருத்துவம் சார்ந்த சில விஷயங்கள் அப்படிங்கிறதுக்கு வரும். அப்போது குடும்பத்தோடு சேர்ந்து ஆன்மீக பயணங்களோ இல்லை ஒரு டூர் போயிட்டு வர்றதுக்கோ இல்லை வந்து ஒரு கடல் பீச் இந்த மாதிரி போகிறதுக்கான சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வைப்படுறதுனால இந்த சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்கும். பணத்தை பார்த்து செலவு பண்ணுங்க, தேவையில்லாத விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அதே போல் இந்த பணம் நஷ்டமாகறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வருங்க. அதே போல் இந்த ஆரோக்கியம் சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ராகு பகவான், அதே போல் இந்த 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது அந்த நோய் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உடல் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு மருத்துவ செலவுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. அதனால் ஆரோக்கியம் சார்ந்த சில விஷயங்கள், திடீர்னு ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணுறது, திடீர்னு வந்து ஒரு மருத்துவ செலவு வருது, குழந்தைங்களுக்கோ இல்லை மனைவிக்கோ இல்லை குடும்பத்தில் உள்ளவருக்கோ ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வரத்துக்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ மருத்துவ ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். இந்த 12ல் இருக்கக்கூடிய இந்த குரு, அதாவது இந்த விரயஸ்தானத்தில் அந்த குரு பகவானுடைய பார்வை படுறதுனால விரய மோட்சஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளுங்க. ஸோ கடவுள் பக்தி அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அதே போல் இந்த ஜீவ சமாதி அடைந்த சில மகான்களை வந்து அவங்களுடைய சமாதியை பார்த்து வழிபடுறது அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. அதே போல் திருச்செந்தூர் முருகனுக்கு வழிபாட்டு பண்ணிட்டு வந்தீங்க, தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணுறதும் நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. குடும்பத்தில் குழந்தைங்களுடைய கல்வியில் ஒரு நல்ல மேம்பாடும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய இந்த ஆண்டு gurupeyarchi நல்ல ஒரு வெற்றி பலனை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கும் தெளிவாக நடக்குமா அப்படிங்கிறது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் காமிச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.